Hi friends, welcome to our channel Sami Karthi. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணாலும் பத்த மாட்டுக்கு. ஆன்லைனில் ஏதாச்சும் ஏர்ன் பண்ண முடியுமான்னு யோசிக்கிறீங்களா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வெறும் நாலு ருபீஸ் இருந்தாலும் வித்ட்ரா பண்ணிக்கலாம் இந்த ஆப் மூலமாக. என்ன ஷாக்காக இருக்கா? அட ஆமாங்க, எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. பட் இப்போ நான் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஹிப்பி ஆப், இந்த ஆப் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணிக்கிற TikTok, Instagram reels, YouTube shorts மாதிரி தான். நம்மளுடைய திறமையை வெளிக்காட்டுறதுக்கான ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாகவும் ப்ளஸ் ஏர்னிங்ஸோட கிடைக்கும். இப்போ இந்த ஆப்பை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஆப் வந்து நார்மலாக நம்ம எல்லா ஆப்பையும் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ரொஃபைலை நம்ம வந்து க்ரியேட் பண்ணணும். அதில் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கெலாம் நீங்கள் வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் டெய்லி இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸ் வந்து போட ஆரம்பிக்கலாம். உங்களுடைய நீங்கள் ஓனாக கூட வீடியோ எடுத்து கூட போடலாம். இதில் வந்து நம்மளுக்கு வந்து ரிவார்ட்ஸ் கிடைக்கும். அதாவது ஆயிரம் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து ஒன் ருபி, இப்போ பதினெட்டாயிரம் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து பதினெட்டு ரூபா. அந்த மாதிரி நம்மளுடைய அக்கௌண்ட்டில் வந்து அது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து நாங்கள் லாஸ்ட்டாக வந்து ஒன் ஃபிஃப்டி கிட்ட ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கிட்ட வந்து நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ இது நல்ல ஒரு இதாக இருக்கிறதுனால தான் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து வீடியோஸ் போட்டுக்கலாம். அது நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். மினிமம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஃபாலோவர்ஸ் இருந்தால் மட்டுமே உங்களால் வந்து இதில் வந்து நல்ல ஒரு ஹைப்புக்கு போக முடியும். அதில் வந்து சேனல் வந்து உங்களுடைய சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகும், நார்மலாக நம்ம யூடியூப் மாதிரி. ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் நான் இப்போ போட்டிருக்க வீடியோஸை தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலில், அதாவது இந்த ஆப்பில் நம்ம வந்து வீடியோஸ் போடும்போது மற்ற ஆப்பை கம்பேர் பண்ணையில் நம்மளுடைய வீடியோஸ் வந்து அதிகமான வியூஸ் போகும், லைக்ஸ் வரும். இப்போ ஒரே நாளில் ஃபஸ்ட் டைம் நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது, இன்றைக்கி நைட் அப்லோட் பண்ணுறோம்னா நாளைக்கு காலையில் பார்க்கும்போது one point five K views, two point five அந்த மாதிரியான தௌசண்ட்ஸ் ஆஃப் வியூஸ் அந்த ரேஞ்சில் வந்து நம்மளுக்கு வந்து வியூஸ் போகும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு அதே ஒரு மோட்டிவேட் ஆகும் வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்ட்டு. டெய்லி உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். நிறைய தமிழ் யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேர் அவங்களுடைய வீடியோ வந்து இதுலேயும் ஷேர் பண்ணி அவங்க ஏர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஆப்பை பற்றின ரிவ்யூ வந்து யாருமே அதிகமாக யூடியூப்பில், கூகுளில் யாருமே வந்து சொன்னதில்லை. அதனால் இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா சேனலோடைய மானிட்டேஷன் செக்ஷன். இதில் வந்து என்னென்னா பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும், two thousand five hundred followers இருக்கணும், அப்புறம் உங்களுடைய நீங்கள் போஸ்ட் பண்ண வீடியோஸ் வந்து ஒன் லேக் வியூஸ் போயிருக்கணும். இந்த அக்ரிமெண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஓகே அப்படின்னா இதெல்லாம் வந்து ஓகே ஆனதுக்கப்புறமா தான் உங்களுடைய சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகும். அப்புறம் வந்து அதில் நீங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்க்கெலாம் ஏர்னிங்ஸ் கிடைக்கும்.
அதே மாதிரி நம்ம அடுத்தவங்க வீடியோஸை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அதுக்கு அந்த அதுக்கு இடையிலே வந்து நம்மளுக்கு ஸ்க்ராட்ச் கார்டுன்னு ஒன்று வரும். அதை நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கான காயின்ஸ் வந்து இந்த பதினெட்டாயிரம் காயின்ஸ், பத்தாயிரம் காயின்ஸ் இந்த மாதிரி கிடைக்கும். நான் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பதினெட்டாயிரம் காயின்ஸ் அப்படின்னா நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு வெறும் பதினெட்டு ரூபாய் ஏறும். அதாவது தௌசண்ட் காயின்ஸ் அப்படி தௌசண்ட் காயின்ஸ் அப்படின்னா ஒன் ருபி அந்த மாதிரி, ஓகேவா? இப்போ வந்து நம்மளுடைய ஹிப்பி ஆப்பை பற்றின என்ன எனக்கு தெரிஞ்ச அளவுக்கான விஷயங்களை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த ஆப்பை வந்து உடனே இன்ஸ்டால் பண்ணி நீங்களும் ஆன்லைனில் ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக இது வந்து ட்ரஸ்டபுளான ஆப், நீங்களும் ஏர்ன் பண்ணலாம். அப்புறம் என்ன, இப்போவுமே ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ண ஆரம்பிங்க. உங்களுடைய ஏர்னிங்ஸ் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வித்ட்ரா பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை பார்த்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.